trichy யில் சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களின் பெற்றோர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படுது அப்படிங்கிற தகவலை நம்ம சேனலில் வந்து பதிவிட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அதை திறத்து வைக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களின் அண்ணனே வராரு அப்படிங்கிற தகவலும் நம்ம அதுக்கப்புறம் பதிவு பண்ணோம். இப்போ எதற்காக இந்த மணிமண்டபம் கட்டப்படுது அப்படிங்கிற அந்த வரலாறு தெரியணும் இல்லையா? யோசிச்சு பாருங்கள். trichy யில் ஒரு நாச்சிக்குப்பம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மணிமண்டபத்தை கட்டுறாங்க. இந்த மணிமண்டபம் கட்டப்பட வேண்டிய நோக்கம் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதாவது எஸ் ஸ்டாலின் புஷ்பராஜ் அவர் வந்து இப்போ டூ தௌசண்ட் லெவன் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எல்லாம் மறந்துட மாட்டீங்க. தலைவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் rajnikanth உயிராக நினச்சவங்கெல்லாம் ஒவ்வொரு கோலமாக கோவிலாக சென்று வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்டாலின் புஷ்பராஜ் அவர்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்காரு. என்னன்னா நிறைய கட அவர் வந்து ஸ்டாலின் புஷ்பராஜ் ஆனால் சர்ச்சில் வேண்டியிருக்கார், கோயிலில் வேண்டியிருக்காரு. அதற்கு பிறகு தலைவர் நல்லா ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைவருடைய அம்மா அப்பாவை வேண்டி தலைவர் நல்லபடியாக தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்துட்டார், உடல் ஆரோக்கியம் பெற்றுட்டார்னா நான் இந்த trichy யில் உங்களுக்கு மணிமண்டபம் கட்டி இதை கோயிலாக மாற்றிடுவேன் அப்படின்னு வேண்டியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி இப்போ நடந்துருச்சு. சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் சிங்கப்பூர் போயிட்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சென்னைக்கு திரும்பி வந்ததுக்கு பிறகு திரைப்படங்கள்லாம் நடித்து இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். அந்த தகவல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பான முறையில் இந்த கோயிலை வடிவமைச்சிருக்கு. இது கோவில் தான், இப்போ மணிமண்டபம்னு நான் சொல்கிற மாட்டேன். ஏன்னா இதுக்கு ஆகம விதிப்படி எல்லா விஷயங்களும் இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி, அதாவது விநாயகர் பூஜையில் ஆரம்பித்து கோமாதா பூஜையை ஆரம்பித்து சிவலிங்க வழிபாடு, சிவலிங்கம் மிக பிரசித்தி பெற்ற சிவலிங்கத்தை வச்சு அதை இப்போ கோவிலாகவே மாற்றிருக்காரு. இப்போ மணிமண்டபம் தான் இது. இது ஆகம விதிப்படி எல்லா பூஜைகளும் இது இப்போ இங்கே நடத்தப்பட்டு விட்டது. நாளைக்கு இதனுடைய திறப்பு விழா. இதை முன்னிருந்து இதை நடத்தணும் அப்படின்னு நினச்சது வந்து எஸ் ஸ்டாலின் புஷ்பராஜ். இதுக்கு வந்து மனைவியின் உறுதுணை இல்லைன்னா கண்டிப்பாக நடக்காது இல்லையா? அவங்களுடைய மனைவி திருமதி நெத்தாலி ஸ்டாலின் புஷ்பராஜ் இவங்களுடைய ஆதரவோடு தான் இந்த கோவில் வந்து, இது கோவில் மணிமண்டபம் இப்போ கோவிலாக மாறிடுச்சு. ஏன்னா பூஜையெல்லாம் நடந்துடுச்சு. இவங்களுடைய மகள் டெல்வின் சோபனா அவங்கக்கிட்ட கூட நான் பேசினேன். இந்த மாதிரி குடும்பமே ஒரு தலைவரை வந்து எப்படி அன்பு வச்சுருந்தா இந்த மாதிரி ஒரு மணிமண்டபம் கட்டி அதை கோவிலாக மாற்றுவாங்க. இனி trichy யில் நமக்கெல்லாம் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ரஜினியின் காவலர்களும் சந்தோஷப்படும் மாதிரி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போ இந்த பூஜையெல்லாம் எப்படியெல்லாம் நடந்தது அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அதற்காக அதை நான் பதிவிடுறேன், பாருங்கள், ரசிங்க.
என்ன பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்கள் எப்படி இருக்காங்க? ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்து சாதிக்கிற படம் தான் நம்ம படம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பறைசாற்று நிகழ்ச்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை முன்னெடுத்த ஸ்டாலின் புஷ்பராஜுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அதை விட முக்கியமானது நம்ம வெற்றி பட trichy யிலேருந்து தொடங்குது. நாளைக்கு தான் இதனுடைய திறப்பு விழா. இன்றைக்கி இந்த ஆகம விதிப்படி எல்லா நிகழ்ச்சியும் நடந்துருச்சு. இப்போ அபிஷேகத்தை பாருங்கள்.